மெயினான வேலை எல்லாமே செஞ்சு ஓரமாக அடுக்கியாச்சா. அடுப்பை துடைக்கிறது. நான் வந்து அடுப்பு சூடாக இருக்கும்போது அப்படியே விட்டுற மாட்டேன். லைட்டாக வந்து கொலின் ஏதாவது சோப்பு வாட்டர் ஏதாவது போட்டு தெளிச்சிட்டு, இல்லாட்டி தண்ணி தெளிச்சிட்டு நல்லா போட்டு தேய்ச்சி துணி வச்சு துடைச்சோம்னா பளிச்சுன்னு ஆயிரும். கையில் ரொம்ப உங்கள் சூடு படாமல் லைட்டாக அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு லைட்டாக கொஞ்சம் வார்மாக இருக்கும்போதே தொடச்சிங்கன்னா பிசு பிசுப்பெல்லாம் வந்துடும். அடுப்பு பளிச்சுன்னு நல்லாயிருக்கும். எனக்கு அடுப்புமே நான் விறகடுப்பு எரிக்கும் போது அடிக்கடி சிரட்டையை வந்து இந்த அடுப்பில் கவுத்து வச்சு எரிச்சிட்டு தான் கொண்டு போய் எரிப்பேன். அதனால கொஞ்சம் என் அடுப்பு வந்து கொஞ்சம் சைடெல்லாம் கருப்பான மாதிரி ஆயிடுது. அவ்வளோதாங்க. இப்போ இதெல்லாம் முடிச்சாச்சு. ஸ்வீட்டும் வடையும் தான். அடுப்பு ஓரளவு மேல் பக்கம் கீழ் பக்கம்லாம் நல்லா தொடச்சிட்டோம்னா ஸ்வீட் செஞ்சுட்டு அப்புறம் கூட பொறுமையாக தொடச்சிக்கலாம். அதெல்லாம் அடுப்பில் அவ்வளோவா தெரிக்காது. எப்பவுமே அடுப்பு மேலே மட்டும் துடைக்காம கீழே இந்த மாதிரி தொடச்சிங்கன்னா உங்களுக்கு கரப்பாம்பூச்சிலாம் வராது, பூச்சி தொல்லை இருக்காது. நீங்கள் கீழே துடைக்காம விட்டால் தான் செதறதுக்கு பருப்புக்கு கடுகுக்கு வெங்காயத்துக்கு அடுப்பு அடியில் வந்து சதறி இருந்துச்சுன்னா கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி பூச்சிகள்லாம் வரும். குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி வரும், அது தெரியாது. ஆனால் நைட்டு தண்ணி குடிக்க நம்ம கிச்சனுக்கு போகும்போது பார்த்தா ஆட்டம் போட்டுட்ருக்கோம். நான் இவ்வளோ தொடச்சேன், எனக்கு சில நேரம் வந்து அந்த மாதிரி குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி கிச்சனில் நடமாடும். இப்போ வந்து நீட்டாக சூப்பராக தொடச்சி முடிச்சாச்சு. அடுப்பில் மாட்டுற பிளேட் எல்லாமே கழுவியாச்சு. அது ஒன்று ஒன்றா எடுத்து உடனே தொடச்சி இதில் மாட்டிடலாம். கிச்சனையுமே ஓரளவு நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு மூணே மூணு வேலை தான். பருப்பு வடை, உளுந்த வடை, கொஞ்சமாக கேசரி இல்லைங்க பைத்தம்பருப்பு போட்டு வெல்லம் போட்டு தான் ஒரு இது பண்ண போகிறேன். இப்போ இந்த வேலை முடிஞ்சுதா? சரி வாங்க அடுத்த வேலையை ஆரம்பிப்போம்.